ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். 2 டேஸாக வந்து கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி நம்ம விக்கா டே அப்படின்றத வந்து நம்ம லைஃப் லாங் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு அழகான எபிசோட்ஸை 2 நாளாக தொடர்ந்து கொடுத்துருக்காங்க. வேறு யாருமே கிடையாது, ஒன் அண்ட் ஒன்லி விக்கா மட்டும்தான் இருந்தாங்க எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே. நான் நிஜமாவே இந்த விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். காவேரி வந்து இதுக்கு முன்னாடியே நிவின் கிட்டே இந்த விஷயத்த சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால சொல்லிட்டாங்க அப்படின்றத விஜய்க்கு அவங்க மூலமாகவே தெரிய வந்துடணும் அப்படின்னு சொல்லி, ஸோ அதை எதிர்பார்த்த மாதிரியே வந்துட்டு இன்னைக்கு எபிசோடில் அது நடந்துருச்சு. அதுவுமே நிவினுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னதும் அப்படியே சாரோட ஃபேஸில் ஒரு மாதிரி கோவம், எப்படி சொல்கிறது, நிவின் கூட நம்மக்கிட்ட சொல்லலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் வந்து இருந்துச்சு அப்படின்னு காவேரி கிட்ட சொன்னார். அதுக்குமே காவேரி விளக்கம் கொடுத்துட்டாங்க, நான் தான் வந்து யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. இப்பயே வீட்டுக்கு போயிடலான்னு வேற விஜய் கேட்டார். இருந்தாலும் காவேரி வந்துட்டு வெண்ணிலா ப்ராப்ளம் முடியிட்டோம், இப்பயே போனாலும் அம்மா அனுப்பி வைப்பாங்க, பட் ஒரு நல்ல மனசோட அனுப்பி வைக்க மாட்டாங்க, போயிட்டு அங்கேயே இருந்துட்டு இங்கே வராத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்லாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாளில் இந்த வயிறுலாம் வந்து பெருசாக ஆகிடுமே, அப்போ வந்து நீ என்ன பண்ண போகிறாங்க காவேரி அப்படின்னு கேட்கும்போது, ஏன் அதுக்குள்ளே நீங்கள் வெண்ணிலா ப்ராப்ளமை சால்வ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்குது விஜய் மேலே. பார்ப்போம். இந்த புயலுக்கு முன் அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த 2 எபிசோட் வந்து நமக்கு அழகாக கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்பெஷல் ட்ரீட் மாதிரி. இதுக்கு மேலே என்ன வந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் விகா ஃபேன்ஸோடைய மைண்ட் செட் இருக்குது. அதே மாதிரி இவ்வளோ நாளாக வாமிட்லாம் வந்திருக்கோம், எப்படி சமாளிச்ச அப்படின்னு கேட்கும்போது எல்லாத்தையும் அவங்க சொல்ல சொல்ல வந்து நமக்குமே ஃபீல் ஆச்சு, அச்சோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த ப்ரெக்னென்சி மேட்டரை நான் தான் உங்ககிட்ட என் வாயால் சொல்லணும்னு நினச்சேன், பட் அதுக்குள்ளே இந்த டாக்டர் சொல்லி வந்துட்டு புஷ்ஷுன்னு ஆக்கிட்டாங்க. நான் எப்படிலாம் கற்பனை பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து கண்ணத்தை டச்சிங் டச்சிங் பண்ணும்போது கரெக்டாக நர்ஸ் வந்துட்டாங்க. ஆமாம் இவங்க எப்போ வந்தாங்க அப்படின்னு எல்லா அழகான மூமெண்ட்ஸுமே வந்து எப்படி சொல்கிறது க்யூட்டாக வச்சுருந்தாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோடைய அந்த குட்டி கான்வர்சேஷன். UNEXPECTED SURPRISE என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் ஹவுஸு நாளைக்கு எபிசோடில் வந்து ஃபுல்லாக நாளைக்கும் வீக்காடே தான் போல். அதுவே UNEXPECTED SURPRISE தான். ஏன்னா அங்கேருந்து காரில் போகும்போதே வந்துட்டு ரெண்டு பேரும் அம்மா அப்பா ஆகிட்டோம்ல அப்படின்னு அந்த கூஸ் பம் மூமெண்ட்டை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அது க்யூட் மூமெண்ட், எல்லாமே க்யூட் க்யூட் மூமெண்ட்டாகவே வச்சுருந்தாங்க இன்றைக்கி எபிசோடில். அதுக்கப்புறம் வந்துட்டு ஏன் நம்ம வந்து ஃபார்ம் ஹவுஸ் போயிட்டு நைட்டுக்காக போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சார் வந்து கேர் பண்ணிக்கிற மாதிரி நமக்கு ஒன்று ஒன்றாவது ரியலில் வந்துடாதா அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஸோ அந்த ரியல் சீன் நமக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஃபார்ம் ஹவுஸ் ட்ராக் லாஸ்ட்டாக நிவின் யமுனா மேரேஜ் அப்போ அவங்க போயிருந்தாங்க. அப்போ வந்து காவேரி ஃபுல் அண்ட் ஃபுல் குழப்பத்தில் மட்டுமே இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு அழகான அம்மா அப்பாவாக ஆக போகிறோம் அப்படின்ற உண்மை தெரிஞ்ச கையோட அங்கே போயிட்டு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ் தான் ஷேர் பண்ணுறாங்க. சாரே வந்து ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க, வாமிட் பண்ணும்போது போயிட்டு அதை தாங்கி பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த இன்னும் அழகான பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் லோட் ஆகிட்டே இருக்குது. நாளைக்கு ஃபார்ம் ஹவுஸ் ட்ராக் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ட்ராக் வெயிட்டிங்கில் இருக்குது. அண்ட் ஃபைனலி காவேரியோடைய உரிமை இப்போதைக்கு அம்மா வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் வந்து குமரன்கிட்டயே வேணான்னு சொல்லிட்டாங்க. Because அவங்களுடைய அந்த ப்ரெக்னன்சி செலவெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால நான் அவங்கள வந்து ஒரு ஸ்டடி ஆக்கணும், எப்படியாவது இந்த அப்பளம் பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணி அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன் விஜய், அதுக்கு மட்டும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு அவங்களே கேட்டுட்டாங்க. ஸோ இதுலேருந்து விஜய்க்கு காவேரி மேலே உள்ள உரிமையை வந்து இன்னைக்கு வெளிப்படுத்துகிற மாதிரி ஃபீல் ஆச்சு. இன்னும் ஸ்டாலே அவர் தான் வந்து போட ஹெல்ப் பண்ணான்னு தெரிஞ்சால் இன்னும் செம்ம ஹாப்பி ஆகிடுவாங்க போல். முன்னாடி இருந்த மனநிலையில் வந்து அது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக கோவப்பட்டிருப்பாங்க. பட் இப்போ இருக்க மனநிலையில் விஜய் தான் ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு தெரிஞ்சால் கூட அவங்க இன்னும் ஹாப்பியாக வர்றது தான் ஹைலி சான்சஸ் இருக்குது. அந்த உரிமையை இன்னைக்கு காவேரி வந்து அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓவராலாக இன்னைக்கு எபிசோடும் ரிப்பீட் மோடில் பார்க்கறதுக்கு ஒருத்தியான ஒரு எபிசோடாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நாளைக்கு எபிசோடும் அதே ஒருத்தோட தான் இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு எபிசோட் பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.